அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்றைக்கு தேர்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றுட்டு இருக்கு. அநேகமா இந்த வீடியோ வெளியாகும் போது வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கும். முக்கிய தலைவர்கள் கார்கே, நரேந்திர மோடி பலரும் இன்றைக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில இந்த மூன்றாவது கட்ட தேர்தல் என்பது எப்படி இருக்க போகிறது?
இல்ல, இந்த மூன்றாவது கட்ட தேர்தல் வந்து ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்குற ஒரு கட்டமா பார்க்குறேன் அது ஆக்சுவலா. ஏன்னா முதல் ரெண்டு நூற்றி ரெண்டு தொகுதிகள் முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம் ஒரு எண்பத்தெட்டு தொகுதிகள், மொத்தம் ஒரு நூற்றி தொண்ணூறு தொகுதிகளாச்சு. இந்த வாட்டி ஒரு தொண்ணூற்றி நாலு தொகுதிகள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மெஜாரிட்டிக்கான இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு மேல தேர்தல் நடந்தாச்சு. இருநூத்தி எண்பத்தி மூணு தொகுதிகள் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் கட்ட நூற்றி ரெண்டு தொகுதிகளில் வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்ற ஒரு பேச்சு பொதுவாக இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கான காரணத்தை நம்ம எப்படி ஊகிக்கிறோம்னா, எக்ஸிட் போல்ஸோட ரிசல்ட்ஸ் லீக் ஆனது மட்டுமல்ல, Modi யோடைய பேச்சு முதல் கட்ட தேர்தலுக்கு அப்புறம் எப்படி மாறிச்சு அப்படின்றத வச்சுதான் நம்ம பாஜகவுக்கு ஒரு பின்னடைவுன்னு நம்ம நினைக்கிறோம். அப்புறம் ரெண்டாவது கட்டத்தை நோக்கி போகும்போது அவருடைய பேச்சுன்றது வந்து முஸ்லீம் இந்துக்கள் வெறுப்பு உண்டாக்குற மாதிரி, முஸ்லீம்கள் மேல வெறுப்பு உண்டாக்குற மாதிரி, அப்புறம் உங்க தங்கத்தை பறிச்சிருவாங்க, தாலியை பறிச்சிருவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு போய் அவர் பேச ஆரம்பிச்சாரு. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசலாமான்ற லெவலுக்கு அது போச்சு. ஸோ அது கூட அந்த எலெக்ஷன்ஸ் கூட மக்கள்கிட்ட வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்கியிருக்கு. ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசுறது வந்து சரியா, இவ்வளவு ஒரு ஓட்டுக்காக இவ்வளவு கீழிறங்கி பேசலாமா போன்ற விஷயங்கள் மக்கள்கிட்ட விவாதிக்கப்பட்டன. ஸோ அதுவும் வந்து அவருக்கு வந்து ரொம்ப மோசமான ரெண்டாவது கட்டம் எண்பத்தெட்டு தொகுதியில ரொம்ப மோசமா இல்லாட்டி கூட India கூட்டணி தன்னை இம்ப்ரூவ் பண்ற அளவுக்கு ரெண்டாவது கட்டம் இருந்திருக்கு அப்படின்றதான் அப்போ வந்து செய்தியா இருந்தது. இப்போ மூணாவது கட்டம் வந்து மே ஏழு இன்னைக்கு.
ம்.
இதுவரையும் இன்னைக்கு நடந்திருக்கிற வாக்குப்பதிவுகள்லாம் பார்க்கும்போது இந்த கட்டம் வந்து ஒரு முக்கியமான கட்டம். அதாவது இதுல வந்து யூபியில கொஞ்சம் தொகுதிகள், எம்பியில கொஞ்சம் தொகுதிகள், அப்புறம் கர்நாடகால ஒரு பதினாலு தொகுதிகள், அப்புறம் பீகார்ல கொஞ்சம் தொகுதிகள், மகாராஷ்டிரால கொஞ்சம் தொகுதிகள், இது மாதிரி எலெக்ஷன்ஸ் நடக்குது.
ம்.
இதுல வந்து பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா India கூட்டணிக்கு பிரகாசமான வாய்ப்பு, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்.
பாஜக மிந்தி மாதிரி போன எலெக்ஷன்ஸ் மாதிரி அங்க ஸ்வீப் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. மகாராஷ்டிரால போன வாட்டி நாற்பத்தி ஏழு இடத்துல நாற்பத்தோரு இடத்துல ஸ்வீப் பண்ணாங்க. இன்னும் மகாராஷ்டிரா இன்னொரு கட்டம் கூட பாக்கி இருக்கா, இன்னும் ரெண்டு கட்டம் பாக்கி இருக்குன்னு நினைக்கிறேன் மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிரால இதுவரையும் இது இதுவரையும் இன்னைக்கு வரையும் நடந்திருக்கிற இருபத்தி நாலு தொகுதிகளில் India கூட்டணியும் பாஜகவும் ஈக்குவலா இருக்காங்கன்றதான் வந்திருக்கிற செய்திகள் காமிக்குது ஆக்சுவலா.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி போன வாட்டி கர்நாடகால பதினாலு தொகுதிகள் நடந்தது ஏப்ரல் இருபத்தாறு. அந்த பதினாலு தொகுதிகளில் India கூட்டணியை வச்ச பிரச்சாரம் வந்து என்னன்னா, எங்களுக்கு வந்து வறட்சி நிவாரண நிதி கொடுக்கல அப்படின்ற பிரச்சாரத்தை வச்சாங்க.
ம்.
ஒரு சொம்ப கையில வச்சுட்டு பிரச்சாரம் எல்லாம் பண்ணாங்க.
வச்சுட்டு, ஆமா.
அது கொஞ்சம் எஃபெக்டிவ் அது கொஞ்சம் எஃபெக்டிவா இருந்தது.
ம்.
ராகுல் காந்தி கூட சொம்ப கையில வச்சுட்டு பாரதிய சொம்பு பார்ட்டிலாம் சொன்னார். அதே சமயம் பாஜக வந்து இந்துத்துவ ரீதியான பிரச்சாரத்தை கையில் எடுத்தாங்க. அங்க ஒரு கேர்ள் இறந்து போயிட்டாங்க, அதை வந்து லவ் ஜிஹாத்னு முடிச்சு போட்டு அந்த மாதிரி விஷயங்கள் கையில் எடுத்தாங்க. ஹனுமான் சாலிசா பாட முடியல அப்படின்ற விஷயங்கள்லாம் கையில் எடுத்தாங்க. முஸ்லிம்களோட இடஒதுக்கீடு போன்ற விஷயங்களை கையில் எடுத்தாங்க. கர்நாடகால காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் கொடுத்ததுன்னு சொன்னாங்க. இல்ல அது நீங்க சொல்றது உண்மைக்கு மாறான தகவல், தேவகவுடா ஆட்சியிலேயே கொடுத்தாங்கன்னு காங்கிரஸ் காங்கிரஸ் ரிப்ளை பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க எடுத்தாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து லாஸ்ட் பதினாலு தொகுதிகளில் கர்நாடகால அந்த வறட்சி நிவாரணத்துக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. அதுவும் நார்த் கர்நாடகால முக்கியமா, சவுத் கர்நாடகால ஜேடிஎஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தது, அது முடிஞ்சு போச்சு. நார்த் கர்நாடகால வறட்சி கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனால ஒரு பைசா கூட கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் கோர்ட்ல போய் தான் வாங்க வேண்டியிருந்தது ஒரு விஷயம் ஆஹ் அங்க கொஞ்சம் எஃபெக்டிவா எடுபட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால போன வாட்டியும் பாத்தீங்கன்னா அந்த பதினாலு தொகுதிகளில் BJP க்கு ஏழு எட்டு தொகுதிகள் தான் கிடைக்கும், மீதி India கூட்டணி வரும்னு சொன்னாங்க. அந்த மூ ரெண்டாவது கட்டத்துக்கு மூணாவது கட்டத்துக்கு நடுவில் கர்நாடகால பெரிய சேஞ்ச் வந்து பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய அந்த ஆபாச வீடியோ, ஆபாச கேசட்ஸ், ஆபாச இது பென்டிரைவ்.
அந்த இஷ்யூ. எஸ்.
ஸோ அந்த விஷயம் வந்து பெரிய அளவுல வந்து ஒரு பாதிப்பு வந்து பாஜகவுக்கு உண்டாக்கிடுது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதை நடத்தி அது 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 சம்பந்தப்பட்டவர் ஜேடிஎஸ் தான் இருக்கார். ஆனா ஏன் பாஜகவுக்கு கெட்ட பேர் வந்ததுன்னா வந்து அந்த விஷயம் வந்து பாஜகவுக்கு ஏற்கனவே தெரியும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப் டிசம்பர் மாசமே தெரியும்.
ம்.
அந்த ஹாசன் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி லெட்டர் எழுதுறாரு அமித்ஷாக்கு, இந்த மாதிரி இவரை போடக்கூடாது, இவரை கேண்டிடேட்டா போட்டீங்கன்னா இங்க கெட்ட பேர் இருக்கு அப்படின்னு.
ம்.
ஆனா அதையும் மீறி அவரை கேண்டிடேட்டா வராரு, கூட்டணி வைக்கிறது விடுங்க, கேண்டிடேட்டா வராரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பாஜகவும் அதுக்கு பாதுகாக்கிற ஒரு ஸ்டேஜில் அவங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து கிட்டத்தட்ட அது வந்து மூணாவது இன்னைக்கு பதினாலு தொகுதிகளில் வந்து நார்த் கர்நாடகால ஜேடிஎஸ் பெரிய ஸ்ட்ராங்கா இல்லாட்டி கூட அந்த பிரச்சாரம் வந்து ஓரளவுக்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல இந்த இதுக்கு வறட்சி நிவாரணத்துக்கு கொஞ்சம் நிதி கொடுத்தது மூலமாக பாஜகவும் நாங்களும் கொடுத்துட்டோம் நிதி அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை எடுத்து வச்சாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு நடக்கிற பதினாலு தொகுதிகளையும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா போன வாட்டி இருபத்தஞ்சு தொகுதிகளில் வின் பண்ணாங்க, இருபத்தெட்டு தொகுதிகளில். இந்த வாட்டி பாஜகவுக்கு அதிகபட்சம் பன்னெண்டு தொகுதிகளுக்கு மேல கிடைக்காதுன்றதான் அங்க இருக்கிற ஒரு நிலைமையா பாக்குறோம்.
ம்.
ஸோ பி மகாராஷ்டிரால வந்து மக்கள் வந்து ரொம்ப கடுப்புல இருக்காங்கன்றதான் அங்கிருந்து வர ரிப்போர்ட்ஸ். என்னன்னா பாஜகனா சிவசேனாவையும் என்சிபியும் உடைச்சாங்க. ஸோ இந்த உடைச்ச இந்த பாஜகவுக்கு சரியான ஒரு பாடம் கற்பிக்கணும்னு அங்க இருக்கிற மராத்தாஸ் எமோஷனலா ஃபீல் பண்றாங்க.
ம்.
நம்ம நம்ம ஊர் கட்சியை உடைச்சிட்டாங்கப்பா, நம்ம தலைவர்களை பிரிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு எமோஷனலா ஃபீல் பண்றாங்க.
ம்.
அதான் பாஜக எங்கெங்க நிக்குதோ அதெல்லாம் தோக்கடிக்கணுன்ற ஒரு முடிவுல அங்க மக்கள் இருக்கிறதா செய்திகள் வருது ஆக்சுவலா. ஸோ பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மூணு இடத்துலையுமே, பீகார்லயும் மகாராஷ்டிராலையும் ஐந்து தொகுதிகள் ஆறு தொகுதிகள் சின்ன நடக்குது.
ம்.
அதான் மகாராஷ்டிரா கர்நாடகால பதினாலு தொகுதிகள் நடக்குது. ஸோ இந்த தொகுதிகள் எல்லாமே வந்து அட்வான்டேஜா இருக்கு India கூட்டணிக்கு.
ம்.
ஸோ யூபியில வந்து ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் India கூட்டணிக்கு இல்லாட்டி கூட ஓரளவுக்கு அட்வான்டேஜ் இருக்கு. மத்திய பிரதேஷ்ல பாஜகவுக்கு தான் அட்வான்டேஜ் இருக்கு, அதுல சந்தேகம் கிடையாது. அதே சமயம் நான் சொல்ற இந்த மூணு ஸ்டேட்ல இவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கு India கூட்டணிக்கு. குஜராத்ல இருபத்தாறு தொகுதியில வந்து அங்கேயும் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு சார். குஜராத் வந்து ஏதாவது ஒரு சர்ப்ரைஸை காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னா அங்க வந்து பாஜக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கேண்டிடேட்ஸை வாபஸ் பெற வைக்கிறது. அமித்ஷா தொகுதியில, காந்தி நகர்ல, சூரத்துல போன்ற விஷயங்கள்ல.
சூரத்.
ஆமா, அங்கெல்லாம் வந்து தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி, பணபலம் அதிகார பலத்தை பயன்படுத்தி கேண்டிடேட்டையே வித்ட்ரா பண்ண வைக்கிறாங்க.
ஆமாம்.
இன்னொரு விஷயம் வந்து அங்க ஆறு தொகுதிகள் வந்து போட்ட கேண்டிடேட்ஸை மாத்தணும்னு கடுமையான எதிர்ப்பு அங்க உங்க பாஜகக்குள்ள. ஆனா இவங்க மாற்றவே இல்லை. மாற்றாதனால அங்க இருக்கிற ஆட்கள்லாம் பாஜக தொண்டர்கள்லாம் கடும் வெறுப்புல இருக்காங்க. அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு தெரியாது. மூணாவது அந்த ராஜ்கோட் தொகுதியில அந்த புருஷோந்த புருஷோத்தம ரூபேலா நிக்கிறாரு. அவர் ராஜ்புத்துக்கு எதிராக ஏதோ மோசமான இது விஷயம் சொல்லிட்டாருன்ட்டு என்டையர் ராஜ்புத்தும் கொதிச்சு எழுந்து போய் ஓட்டு இது பாஜகவை அகற்றியே தரணும்னு உட்காந்துருக்காங்க. கேண்டிடேட்டை மாற்ற மாட்டேன்ட்டாங்க பாஜக.
ம்.
அது மட்டும் இல்லாம நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் அங்க ஒன்னா இருக்கு. கூட்டணி வந்து அங்க கட்டுப்பாடா இருக்கு.
ம்.
ஆம் ஆத்மி போன வாட்டி பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினான்னு நினைக்கிறேன். அதனால இவங்க அந்த கூட்டணி ஓரளவு கட்டுப்பா கட்டு கட்டுப்பாடா இருக்கிறதுனால, கட்டுக்கோப்பா இருக்கிறதுனால, இந்த நாலு ரீசன்னால இந்த வாட்டி குஜராத் ஏதாவது ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குமோ? அது அது வந்து ஒரு பாஜகவுடைய கோட்டையா இருக்கிற ஒரு இடத்துல சூரத்தோ இல்லை காந்தி நகர்லயோ எதுக்காக வந்து ப்ரெஷர் பண்ணி கேண்டிடேட்ஸ் வித்ட்ரா பண்ண வைக்கணும்?
ம்.
அது வந்து என்ன பயம் அவங்களுக்கு பாஜகவுக்கு?
ம்.
ஏன் இந்த பயம்? எதுக்காக இந்த பதற்றம்? எதுக்காக இந்த தடுமாற்றம்? அது தெரியல. அப்போ கிரவுண்ட் லெவல்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதோ, அங்க கிரவுண்ட் லெவல்ல சுச்சுவேஷன் வேற மாதிரி இருக்கோ, மக்கள் வந்து இந்த வேலையில்லா திண்டாட்டம், வறுமை போன்ற விஷயங்கள், ஆஹ் விலை விலைவாசி ஏற்றம் போன்ற விஷயங்களை கடுமையா பாதிக்கப்பட்டாங்களோ, ஏதோ ஒரு சேஞ்சை மக்கள் விரும்புறாங்களோ கிரவுண்ட் லெவல்ல.
ம்.
அதனால வந்து குஜராத்ல வந்து இந்த ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி கொஞ்சம் காம்பாக்டா ஒர்க் பண்ணிருக்கு அப்படின்றாங்க.
ம்.
அது எவ்வளவு தூரம் பலன் கொடுக்குன்னு தெரியாது. பட் இந்த பாஜகவுடைய இந்த செயல்களை பார்க்கும்போது அவங்களுக்கே அவங்க மேல நம்பிக்கை இல்லையோன்ற ஒரு எண்ணம் நமக்கு தோணுது. அதனால இந்த மூணாவது கட்டமும் வந்து பாஜகவுக்கு எதிர்பார்த்த அளவு பெரிய திருப்தியை தரல அப்படின்றதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ மூணாவது கட்ட தேர்தலும் பாஜகவுக்கு ஒரு பின்னடைவை தந்திருக்கிறது என்பதுதான் இறுதியா நம்ம பார்க்குற ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். ஆனால் வந்து இதுல சர்ப்ரைஸ் கொடுக்கறது வந்து குஜராத்தா இருந்தா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வலுவான ஒரு பாஜக கோட்டையாக ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேல இருக்கிற குஜராத் இந்த முறை வந்து பாஜகவை ஆஹ் பின்னுக்கு தள்ள பின்னுக்கு தள்ளிவிடுமோ என்ற ஒரு அச்சம் அங்க இருக்கிற பாஜக தொண்டர்களுக்கே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அதனால இது வந்து ஒரு முக்கியமான தேர்தல்.
ம்.
அதாவது யூபியிலேயோ இல்ல எம்பியிலேயோ இல்ல மத்தியார்லயோ இல்ல அந்த கூட்டணி India கூட்டணி பிளஸ் காங்கிரஸ் பலமா இருக்கு, இல்ல BJP க்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லலாம். பட் குஜராத் வந்து இந்துத்துவ லெபார்டரியோட ஒரு பரிசோதனை களம். அது வந்து அந்த இடத்துல வந்து பாஜக தோக்குது அல்லது இட இடங்களை இழக்கிறது என்பது ஒரு ஒரு அஞ்சடை இழந்தா கூட அது சரிவின் ஆரம்பமா இருக்கும்.
ம்.
அது பாஜக என்கிற பெரிய ஒரு யானையுடைய சரிவின் ஆரம்பமா இருக்கும்.
ம்.
குஜராத்ல ஒரு அஞ்சு இடமாவது இவங்க வந்துட்டாங்கன்னா அது ஒரு சரிவின் ஆரம்பம்.
ம்.
அதற்கான தொடக்கம் வந்து இந்த மூணாவது கட்டத்துல அறிகுறிகள் அந்த மூணாவது கட்டத்துல தெரியுது என்பது என்னுடைய கருத்து.
ஆஹா. சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இப்ப போன பல மாநிலங்கள் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. மூன்று மாநிலங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்க. குஜராத் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. போன ஃபேஸ்ல செகண்ட் ஃபேஸ்ல அவர் பேசும்போதும் இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு பேசினாரு. தேர்ட் ஃபேஸ்லயும் அதை கண்டினியூ பண்ணாரு. அப்ப அதுல ஏதோ ஒண்ணு அவருக்கு ஒரு ஒரு பலன் கொடுக்குதுன்னு அவர் நம்புறாரு. இப்ப தேர்ட் ஃபேஸ்ல அதை கண்டினியூ பண்ணியிருக்கிறாரு. நீங்க குறிப்பிட்டது மாதிரி இப்போ குஜராத் ஆகட்டும், இல்ல ஈவன் இப்போ மகாராஷ்டிராவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் சிவசேனை உடைக்கப்பட்டிருக்கு, தேசியவாத காங்கிரஸ் உடைக்கப்பட்டிருக்கு. அப்ப அங்க வாக்குகள் வந்து பாஜகவிற்கு வராது அப்படின்னு எப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியும்?
இல்ல, அங்க இருக்கிற மக்கள் வந்து இந்த இஷ்யூ எல்லாம் எமோஷனலா கனெக்ட் பண்ணி பாக்குறாங்க. அதாவது ஒரு கட்சியை உடைக்கிறது, ஆட்சியை கவுக்கிறதுன்ற விஷயம் இருக்குல்ல, அது ஒரு தேசிய கட்சியான பாஜக அதை பண்ணும்பொழுது அங்க இருக்கிற மக்கள் வந்து நம்ம ஊர் பார்ட்டியை வந்து கவுக்குறாங்க, நம்ம ஊர் பார்ட்டியை வந்து உடைக்கிறாங்க, நம்ம ஊர் லீடர்களை அவமானப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேயோட அப்பா தான் அந்த சிவசேனையோட ஃபவுண்டர்.
ம்.
அதே மாதிரி சரத்பவார் தான் நேஷனல் என்சிபியோட ஃபவுண்டர். ஒரு ஃபவுண்டர் அங்க இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து பிரிஞ்சு வந்து நான் தான் உண்மையான சிவசேனா, நான் தான் உண்மையான என்சிபின்னு போலி எப்படி சார் அசலாக முடியும்? நகல் வந்து அசலாகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
அது அதை அந்த மக்கள் உணர்ந்திருக்காங்க ஆக்சுவலா.
ம்.
ஸோ இந்த போலிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்குன்றதுதான் அந்த ஊரை பத்தி வர ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கிறோம் நம்ம ஆக்சுவலா.
ம்.
ஸோ அதனால வந்து மக்கள் வந்து ஒரு பாடத்தை கற்பிப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி இந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் இருக்குல்ல, அதை வந்து அதுக்கு பிரியங்கா நல்ல அழகா கவுண்டர்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்ப பிரியங்கா கவுண்டர்லாம் ரொம்ப உங்க தாலியை பறிச்சிருவாங்க, தங்கத்தை பறிச்சிருவாங்க, கோட்டாவை எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கானால வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரமே காங்கிரஸ் பிரச்சாரமே வேற மாதிரி இருக்கு. அதை பார்த்து பாஜகவே பயந்துட்டாங்க. பாஜக மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வந்தா ஓசி, ஓபிசி, எஸ்சி, எஸ்டியோட ரிசர்வேஷனே இருக்காது, எல்லாரும் எஸ்சி எஸ்டியோட ரிசர்வேஷனே இருக்காது, எல்லாத்தையும் எடுத்துருவாங்கன்ற பிரச்சாரத்தை தான் அங்க வந்து தெலுங்கானால வந்து அந்த ரேவந்த் ரெட்டி வைக்கிறார்.
ம். எஸ்சி, எஸ்டி. ம்.
அந்த அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல முடியாம பாரதிய BJP யோட மாநில பிரிவு வந்து ரொம்ப இது பண்றாங்க, சங்கடப்படுறாங்க.
ம்.
ஏன்னா அங்க தெலுங்கானால வந்து உங்களுக்கு மைனாரிட்டி ஏற்கனவே ஓட்டு ஒரு பலமா இருக்கு.
ம்.
இவங்க வந்து அங்க வந்து இந்துத்துவ பிரச்சாரத்தை பண்றாங்க. அதுக்கு எதிராக வந்து இந்த ரேவந்த் ரெட்டி வைக்கிற அந்த ஓபிசி பிரச்சாரம் வந்து நல்லா ஈடுபட்டுக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அந்த கோட்டாவை வந்து எடுத்துருவோம் அப்படின்னா உடனே வந்து பாஜக மேல ஒரு சந்தேகம் வருது.
ம்.
அவங்க டிஃபென்ஸுக்கு போறாங்க. பாஜக டிஃபென்ஸ் இல்ல இல்லை நாங்க அது மாதிரிலாம் எடுக்க மாட்டோம், இவங்க தான் எங்க கோட்டாவை எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஆனா அடிப்படையான விஷயம் என்னன்னா, பிரியங்காவுடைய பிரச்சாரத்துல அவங்க ரொம்ப அழகா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த நான் தாலியை புடுங்கிறது தங்கத்தை புடுங்கிறதெல்லாம் நாங்க பண்ணல, எங்க வாக்குறுதியில் அது மாதிரி கிடையவே கிடையாது. ஆனா இந்த நாட்டுக்காக தாலியை இழந்தவர் என்னுடைய தாய், அதனால வந்து தாலியை இழந்தவங்க யாருன்னு உலகத்துக்கே தெரியும், எங்க அம்மா தான் தாலியை இழந்தாங்க, நாங்க யார் தாலியையும் புடுங்கல அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணுன்ற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க.
ஆமா, ஆமா. சொல்லு.
அது வந்து இன்டைரக்டா வந்து யாரை ஹிட் பண்ணுமோ ஹிட் பண்ற ஒரு வார்த்தையை நம்ம பாக்குறோம் நம்ம.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க பாட்டி வந்து குண்டுகளால சல்லடையா உடம்பு போயிடுத்து, எங்க அப்பா வந்து துண்டு துண்டா வீட்டுக்கு கொண்டு வந்தோம் நாங்க.
ம்.
ஆனா இதெல்லாம் சொல்லி நாங்க ஒரு நாள் கூட ஓட்டே கேட்டது கிடையாது.
ஓட்டு கேட்கல.
நீங்க என்னன்னா நான் எனக்கு வந்து எனக்கு வீடு இல்லை, எனக்கு வாசல் இல்லை, சைக்கிள் இல்லைன்னு சொல்லி ஓட்டு கேட்குறீங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல உங்களுக்கு வீடு இருக்கு, நீங்களே ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருக்கீங்க நீங்க எலெக்ஷன் கமிஷன்ல.
ம்.
அப்படி இருக்கும்போது பத்து லட்சம் ரூபாய்க்கு கோட்டெல்லாம் போடுறீங்க. நீங்க வந்து ஏழை தாயின் மகன் ஒரு சிம்பத்தி ஃபேக்டரை கிரியேட் பண்ணி ஓட்டு கேட்குறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு பிரியங்கா கேட்கறாங்க. இந்த எலெக்ஷனுடைய ஹைலைட்டே என்ன தெரியுமா சார்? பிரியங்காவுடைய பிரச்சாரம் தான். அவங்க அங்க நிக்கிறாங்களோ தேர்தலுக்கு, பிரியங்கா வந்து அவங்களுக்கு வர கூட்டமும் அதிகமா இருக்கு, அவங்க பண்ற பிரச்சாரமும் காங்கிரஸுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கு. ஆனா இந்த மக்கள் வந்து அந்த India கூட்டணியை ஒரு மாற்றத்துக்கான ஒரு எடுத்துக்கிறாங்களா இல்லையான்றது நமக்கு இனிமேதான் தெரிய வரும்.
ம்.
ஆனால் அதற்கான அறிகுறிகள் வந்து இருக்கு.
ம்.
சேஞ்ச் வேணும், பத்து வருஷம் ஆச்சு இந்த கவர்மெண்ட், ஒரு சேஞ்ச் வேணும்னு அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க.
ம்.
அந்த நினைக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளுகிற, அதை கட்டமைப்போடு இருக்கிற ஒரு India கூட்டணி அதை பெற்றுக்கொள்கிற ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு. அதை வந்து கெடுக்கிறதுக்காக தான் அல்ல, அதை வந்து தகர்க்க தகர்த்தி உடைப்பதற்காகத்தான் பிரதமர் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறார்.
ம். ம்.
அதாவது இஸ்லாமியர்கள், அதாவது காங்கிரஸ் தோத்து போனா பாகிஸ்தான்ல அழுவாங்கன்றார்.
ம்.
பாகிஸ்தானுக்கு நம்ம ஊர் எலெக்ஷனுக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
ம். பாகிஸ்தான் வரைக்கும் போயிட்டாரு. ம். ம்.
அது வரையும் போயிட்டார், பாகிஸ்தான் வரையும் போயிட்டாரு.
ம்.
அதுக்கும் நம்ம ஊருக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது. ரெண்டாவது, மத ரீதியான இடஒதுக்கீடு India ல பாசிபிலிட்டியே சாத்தியமே கிடையாது. அவர் மதம் மதம் மறுபடியும் சொல்றாரு.
ம்.
மத ரீதியான இடஒதுக்கீடு யாருமே கொடுக்க முடியாது சார். ஒரு மதத்துல உள்ள பிரிவுகள் இருக்குல்ல, இப்போ முஸ்லீம்னா மரக்காயர் இருப்பார், லாவுத்தர் இருப்பார், ரப்பை இருப்பார்.
ம்.
அந்த பிரிவுகள் தான் ஓபிசியில் இருப்பாங்களே தவிர முஸ்லீம்கள் இருக்க மாட்டாங்க. இந்துக்கள்லாம் படையாச்சி இருப்பார், கவுண்டர் இருப்பார், வேளாளர் இருப்பார், அப்படிதான் இருப்பாங்களே தவிர இந்துன்ற ஒரு இந்துன்றதுக்காக இடஒதுக்கீடோ முஸ்லீம்களுக்காக இடஒதுக்கீடோ யாருமே கொடுக்கறது இல்லை.
ம். இடம்.
அதுக்குள்ள இருக்கிற பிரிவுகள் வந்து பிற்பட்ட நிலையில இருக்கிறதுனால அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. ஆனா பிரதமர் கம்ப்ளீட்டா விஷயத்தை மாத்தி ஏதோ முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னா படையாச்சி கொடுக்குற ரிசர்வேஷன் இந்துக்களுக்கு கொடுக்குறாங்க நம்ம சொல்ல முடியுமா?
ம்.
அப்படி கிடையாது ஆக்சுவலா.
ம்.
அதனால தவறான ஒரு கட்டமைப்புல வந்து பிரதமர் பிரச்சாரம் செய்யறது அங்க இருக்கிற படித்தவர்களை, நார்த் India ல இருக்கிற படித்தவர்களை வந்து யோசிக்க வைக்கிற ஒரு விஷயமா பாக்குறோம்.
ம்.
ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். பொதுவாகவே வந்து நேஷனல் மீடியாலாம் பொதுவாகவே Modi க்கு பயந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற ஒரு லெவல்ல தான் நேஷனல் மீடியாலாம் இருக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சி வந்து ரெண்டு நாளா Modi யோட ரேலியையோ அமித்ஷாவுடைய படத்தையோ எதையுமே காமிக்கல. அதோடைய பதினாலு சேட்டலைட் தொலைக்காட்சிகளும் சரி எல்லாமே காமிக்கல.
ஆ.
அது நான் பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அவங்க காமிக்கல. அதுவும் ஹிந்தியில முக்கியமா காமிக்காதே இருக்காங்க. Modi க்கு ஆதரவான சிஇஓ வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ கிரவுண்ட் லெவல்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறது அந்த டிவிக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த டிவியோட சர்வேல தெரிஞ்சிருக்கு மாற்றம் வருதுன்ட்டு.
ம். ஏதோ மாற்றம் வருது. ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு தைரியமான முடிவை வந்து அவங்க எடுத்திருக்காங்க.
ம்.
ரெண்டு நாளா வந்து மோடி அமித்ஷா ரேலியை பத்தி எந்த செய்தியும் அவங்க போடவே இல்லை. அவங்க ஹிந்திலையும் போடல, ரீஜனல் லாங்குவேஜ்லையும் போடல. அது பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த கிரவுண்ட் லெவல் சுச்சுவேஷன் ஏதோ உணர்றாங்க அவங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஸோ இந்த மூணாவது கட்டம் வந்து Modi க்கு ஒரு பின்னடைவை கொடுத்திருக்குமோ என்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது.
ஆ. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் சார், அங்க ராகுல் காந்தி இப்போ திரும்ப போட்டிடுறாரு. அது வந்து பயத்துட்டா பயந்துட்டாரு வயநாட்டுல தோத்துருவான்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா திரும்பவும் உத்தரப்பிரதேசம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து அங்க சீட்டுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இன்னொன்னு அகிலேஷ் யாதவும் அங்க போட்டிடுறாரு. யூபியில இந்த முறை பாஜகவினுடைய எதிர்பார்க்கக்கூடிய இடங்களா எவ்வளவு இருக்கும்? இல்ல உண்மையிலே யூபி இந்த முறை ஒரு கணிசமான இடங்களை India கூட்டணி கைப்பற்றும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, யூபி வந்து குஜராத்துக்கு அடுத்தபடியா பாஜகவுக்கு அதிக எண்ணிக்கை கொடுக்குற மாநிலம் வந்து யூபி தான். இங்கே இருபத்தாறுக்கு இருபத்தாறு வாங்கினாங்கன்னா அங்கே எண்பதுக்கு அறுபத்தஞ்சு வரையும் வாங்குறாங்க. ஸோ அது ஒரு பெரிய அவங்களுக்கு வந்து கொடுக்குற ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமா யூபி இருக்கு. ஆனா அங்க வந்து இந்த அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் இந்த வாட்டி சேர்ந்துருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஆக்சுவலா அவங்க என்ன நினைச்சாங்க, India கூட்டணி எங்கேயுமே சேராது, எல்லாம் தனித்தனியா போட்டி போட்டு நினைச்சாங்க. அவங்க நினைச்சதுக்கு மாறா பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், குஜராத், Tamilnadu, Tamilnadu ல ஏற்கனவே ஒற்றுமையா இருக்கும். இந்த டெல்லி போன்ற மாநிலங்களை சேர்ந்ததுதான் அவங்களுக்கு பெரிய இதாயிடுச்சு.
ம்.
அதனாலதான் கெஜ்ரிவால் மட்டும் வெளியில இருந்திருந்தாருன்னா அந்த பிரச்சாரம் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கும் ஆக்சுவலா. அதனாலதான் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள போட்டாங்க ஆக்சுவலா.
ம்.
கெஜ்ரிவால் இருந்தாருன்னா குஜராத்தை சுத்தி சுத்தி வந்திருப்பாரு, இன்னும் கொஞ்சம் கூட்டணிக்கான பலம் ஏறி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் தடுத்துட்டாங்க. ஒரு சமதள வாய்ப்பை வந்து கெடுத்துட்டாங்க ஆக்சுவலா BJP அவரை உள்ள போட்டதன் மூலமா.
ம். ம்.
அதே மாதிரி ஹேமந்த் சோரனை உள்ள போட்டதன் மூலமா சமதள வாய்ப்பு இல்லை. ஏன் சார், பிரதமர் வந்து ஐஏஎஃப் ஏர்கிராஃப்ட்ல ஏறி காத்தால ஒரு ஊரு, மூணு பதினோரு மணிக்கு ஒரு ஊரு, ரெண்டு மணிக்கு ஒரு ஊரு, எட்டு மணிக்கு ஒரு ஊருன்னு ஐஏஎஃப் ஏர்கிராஃப்ட்ல போயிட்டு இருக்காரு சார். எதிர்கட்சி தலைவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது இல்ல. அப்போ ஒரு சமதளமான ஒரு ஆட்டம் அங்க இல்லை இல்லையா ஆக்சுவலா.
ம்.
ஸோ அதனால வந்து யூபியை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டு பேரும் ஒன்றிணைந்திருக்குது.
ம்.
அப்புறம் மாயாவதியை மிரட்டி என்ன பண்ணிட்டாங்க, நீ அவங்க கூட சேரக்கூடாது, தனியா நில்லு அப்படின்னு அவரை அவங்கள மிரட்டிட்டாங்க.
ம்.
அவங்க மேல ஏற்கனவே சிபிஐ கேஸ் இருக்கு. இப்போ அவங்க ஒண்ணுமே இல்லாத போயிட்டாங்க. போன வாட்டியாவது பத்து இடம் வாங்கினாங்க.
ம்.
இந்த வாட்டி அவங்க ஒண்ணுமே இல்லாத போய் அவங்க கட்சியிலேருந்து ஆளுங்கள்லாம் விலகி இங்க வந்துட்டாங்க. நிறைய பேர் எங்க வந்துட்டாங்க, எங்க இதுல சேர்ந்துட்டாங்க, எஸ்பியில சேர்ந்துட்டாங்க, சில பேர் BJP சேர்ந்திருக்காங்க, சில பேர் காங்கிரஸ்லயும் சேர்ந்திருக்காங்க. அவங்க கட்சியை வந்து ஒண்ணு இல்லாத போயிடுச்சு. இந்த வாட்டி அவங்க ஒரு இடம் கூட வின் பண்ணுவாங்களான்றது சந்தேகமா இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அப்போ யூபியை பொறுத்த மட்டும் முஸ்லீம், யாதவ், இல்ல யூபியை சொல்றேன், முஸ்லீம், யாதவ், Dalit, இந்த ஓட்டு எம்ஒய்டி, இந்த எம்ஒய்டி ஓட்டு இருக்குல்ல, அந்த எம்ஒய்டி ஓட்டு வந்து காங்கிரஸ் அண்ட் அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாடி பார்ட்டிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
வெஸ்ட் பெங்கால். ஆ. ம். Okay, okay. ம்.
அப்புறம் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆட்சி மேல உள்ள அதிருப்திகள், வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, இல்லை மாற்ற ஒரு மாற்றம் தேவை என்று நினைக்கிறவர்கள் எல்லாருமே வந்து இந்த வாட்டி வந்து India கூட்டணிக்கு போடலாமா?
ம். ம்.
அதே மாதிரி ராகுல் காந்தி அங்க நிக்கிறது வந்து அந்த அங்க அங்க இருக்கிற அந்த ஏரியா, சுத்தூட்டார் ஏரியால காங்கிரஸ்கான ஒரு எழுச்சியை மறுபடியும் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த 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 காரணங்கள் வந்து யோகி வந்து கொஞ்சம் இந்துத்துவ ஐடியாலஜியோட கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காருன்றது உண்மைதான். ஆனா மக்கள் வந்து ஒரு சேஞ்சை விரும்பிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அது எவ்வளவு பெரிய ஆட்சியா இருந்தாலும் தூக்கி அடிச்சிருவாங்கன்றதான் உண்மை. ஆனா யூபியில அவ்வளவு மோசமா வந்து பாஜக தோக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் வந்து அந்த அயோத்தியா போன்ற விஷயங்கள்லாம் இன்னும் கை கொடுக்குற ஒரு விஷயமா தான் இருக்கிறத நம்ம பாக்குறோம். அயோத்தியா யூபிலேயே இருக்கிறதுனால ரொம்ப மோசமா தோக்க மாட்டாங்க. அதே மாதிரி India கூட்டணி ரொம்ப மோசமா ஆஹ் ரொம்ப பிரமாதமா ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. India கூட்டணி அவங்க குறைந்தபட்சம் ஒரு இருபது இடங்கள் அவங்களுக்கான வாய்ப்பு.
ம், ம்.
இந்த எண்பது இடங்கள்ல இருபது இடங்கள் வந்து India கூட்டணி பெறுவதற்கு அதுவே பெரிய விஷயம் சார்.
ம்.
இருபது இடங்கள் பெற்றுட்டாங்கன்னா அதுவே யூபியில வந்து பெரிய சரிவை உண்டாக்கும்.
ம், ம், ம்.
அதே மாதிரி குஜராத்ல வந்து ஏதாவது அதிசயம் நடந்து ஒரு ஆறு ஏழு இடங்கள் குறைஞ்சதுன்னா பாஜகவுக்கு அதுவே வந்து சரிவின் ஆரம்பமா பார்க்கப்படும் ஆக்சுவலா.
ம்.
ஸோ நீங்க யூபியை பொறுத்த மட்டும் நிலைமை அதுதான் ஆக்சுவலா.
ம். ம். அ இன்னும் நான்கு கட்ட தேர்தல் என்பது இருக்குது. பல மாநிலங்கள் இன்னும் பல கட்ட தேர்தல்களை சந்திக்க வேண்டியது இருக்கு. தொடர்ச்சியாக பார்ப்போம். உங்களுடைய நிறைய பார்வைகளை எங்களோட கலந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார் இந்த நேரத்திற்காக. jenraam media நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
Thank you.